இப்படி வைக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து காளான் பெப்பர் ஃப்ரை தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெண்டு பாக்கெட் காளான் வாங்கியிருக்கேன். அதாவது நானூறு கிராமுங்க. இது இந்த மாதிரி கட் பெருசு பெருசாக அந்த மாதிரி மூட்டை மூட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வடைச்சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயிட்டுங்க. காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து ஜீரகம் போடலாம். போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், சாரி பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது வந்து செவக்க வதங்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா செவக்க வ வதக்கிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். கூட வந்து ஒரு வரமிளகா வந்து விதையெல்லாம் நீக்கிட்டு ஒரு மூணு மிளகா போடுறேங்க. இது இதோடு சேர்ந்து வதங்கட்டும். இந்த அளவுக்கு செவந்ததுன்னா போதும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தக்காளி ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம அளவாக வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா பெப்பரில் வந்து உங்களுக்கு காரமாக இருக்கும். நம்ம பெப்பர் ஆட் பண்ணுவோம், அதனால் காரமாக இருக்கும் ஆகும். அதனால் ம மிளகாத்தூள் வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மல்லி வாசம், இந்த தூள் வாசம்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கி நல்லா விடலாம். பாருங்கள், இந்த கட் பண்ண காளான் பூரா இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடலாங்க. இதில் வந்து தண்ணி விடும். நம்ம இப்போதைக்கு தண்ணி விட வேண்டாம். இதில் வர்ற தண்ணியே போதும் நமக்கு. நல்லா கொஞ்சம் நேரம் கலரி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்லேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இருந்தாவே போதும். காளான் ரொம்ப சுருங்கினாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி மொட்டு மொட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. பத்தலைன்னா கொஞ்சம் நம்ம அப்புறமா பார்த்துட்டு தண்ணி தெளிச்சுக்கலாம். எல்லா தண்ணியும் சுண்டிருச்சுங்க. கொஞ்சம் பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, இதெல்லாம் போட்டு கலரிட்டு மல்லித்தழை போட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. மல்லித்தழை போட்டு இறக்கிடலாங்க. பாருங்கள் எப்படி எம்மியாக இருக்குன்ட்டு. இது வந்து நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட நல்லா இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.